பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கூட நீங்க குறிப்பிட்ட அந்த பகல் கொள்ளை எப்படி குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, அங்கீகரிக்கப்பட்ட சுரண்டல் மையங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. ஒரு கார் வாங்குறேன், அதற்கு லைஃப் டாக்ஸ் ஆயுள் வரி நான் கட்டுறேன், ரோட் டாக்ஸ் கட்டுறேன். அப்போ அந்த ரோட் டாக்ஸ் வந்து எந்த ரோடுக்காக, எந்த சாலையில் என்னுடைய வாகனத்தை ஓட்டுவதற்காக, இயக்குவதற்காக நான் கட்டுறேன். அதாவது கேள்வி கேட்கும் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், உத்தரவு போடும் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதிகார மையங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே சுங்கச்சாவடிகளில் கட்டண விலக்கு அடிக்க அடிக்கப்படுகிறது. அவர் குறைந்தபட்சம் அங்க காத்திருக்க வேண்டிய தேவை கூட அவங்களுக்கு இல்லை. அவங்க ரொம்ப வேகமா போயிடலாம், அவங்க வரதுக்கு முன்னாடியே கேட் ஓபன் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது யார் கேட்க போறா?
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அதாவது தமிழ்நாட்டுல ஏற்கனவே பகல் கொள்ளை வந்து பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த பகல் கொள்ளை இன்னும் அதிகரிக்க போறதா ஒரு செய்தி வெளியாயிருக்குது. அது தொடர்பாக நம்முடன் கலந்துரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கிறிஸ்டோபர்தாஸ். வணக்கம் கிறிஸ்டோபர்தாஸ்.
வணக்கம் பத்மநாபன். நீங்க பகல் கொள்ளை பகல் கொள்ளை அப்படின்னு இரண்டு முறை குறிப்பிட்டீங்க. அந்த பகல் கொள்ளை நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கூட நீங்க குறிப்பிட்ட அந்த பகல் கொள்ளை எப்படி குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, அங்கீகரிக்கப்பட்ட சுரண்டல் மையங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் வந்து நீங்க குறிப்பிட்ட இந்த பகல் கொள்ளை அதை எப்படி குறிப்பிட்டார் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, ஆஹ் அடிமை இந்தியாவில் கூட ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது கிலோமீட்டருக்கு கப்பம் கட்டல, ஆனா சுதந்திர இந்தியாவில் ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது கிலோமீட்டர் நாங்கள் வந்து கப்பம் கட்டுகிறோம் அப்படின்னு அந்த பகல் கொள்ளை ஆஹ் இந்த சுங்கச்சாவடி குறித்து தான் வந்து இப்படியான கருத்துக்கள் தொடர்வதை நம்ம பார்க்கிறோம் பத்மநாபன். இப்போ நீங்க இந்த பகல் கொள்ளை குறிப்பிடுவதற்கான காரணம் என்ன?
இப்ப தமிழ்நாட்டுல ஏற்கனவே எழுபத்தி ரெண்டு சுங்கச்சாவடிகள் இருக்குது. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாட்டிலேயே அதிக சுங்கச்சாவடிகளை கொண்ட ஒரு மாநிலம் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடை தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம, ஏன்னா எழுபத்தி ரெண்டு சுங்கச்சாவடிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஆஹ் இப்ப கட்டணங்களும் பாத்தீங்கன்னா பிற மாநிலங்களோட ஒப்பிடும் போது தமிழ்நாட்டுலதான் சுங்கச்சாவடி கட்டணங்களும் அதிகம் அப்படிங்கிற ஒரு நிறைய தரவுகள் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மேலும் ஒரு பதினெட்டு சுங்கச்சாவடிகள் கொண்டு வர்றது இது வந்து எந்த விதத்துல நியாயம்னு நினைக்கிறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ வந்து உடனடியா மூன்று இடங்களில் வந்து இந்த புதிய சுங்கச்சாவடிகள் வர இருக்கு. குறிப்பா விழுப்புரம் மாவட்டம், அந்த நங்கிலி கொண்டானு, அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டம் கரி உட்பட இன்னொரு இடங்களில் வரப்போகுது. நீங்க குறிப்பிடக்கூடிய அந்த பதினெட்டு வந்து இப்ப இந்த நான்கு வழிச்சாலை அமைக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஏறக்குறைய இன்னும் இரண்டு இன்னும் இன்னும் குறுகிய காலங்களில் முடிவடையக்கூடிய அந்த சூழல், அதாவது தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கான நான்கு வழிச்சாலைகள் தமிழ்நாட்டில் உள்ள நெடுஞ்சாலை நெட்வொர்க்கில் சேர்க்கப்பட உள்ளது. அதனால அந்த அதை சேர்த்துட்டா அதுவும் வந்து நீங்க இந்த சுங்கச்சாவடிக்குள்ள வட்டணும் வந்துடும். அதற்கு பிறகாக பதினெட்டு சுங்கச்சாவடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வேலைகள்லாம் முடியும் தருவாயில் இருக்கிறது. அதனால்தான் நீங்க குறிப்பிட்டது போல எழுபது உடன் இப்போ தொண்ணூறு வரை வந்து நிற்க போகிறது இந்த சுங்கச்சாவடிகள். இதற்கு முன்னதாக இந்த சுங்கச்சாவடிகள் எதற்காக, இந்த சுங்கச்சா சுங்கச்சாவடிகள் எதற்காக கொண்டு வரப்பட்டது என்பன போன்ற கேள்விகள் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது. அப்போது அப்போதிலிருந்து இப்போது வரை நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, பராமரிப்பு, சாலைகள் வந்து வேகமா போய் நம்ம சேர வேண்டிய இடத்தில் மிக வேகமாக சென்று மீண்டும் வேகமாக வந்து திரும்புவதற்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்காக அந்த சாலைகளை தரமான சாலைகளாக பராமரிப்பு செய்வதற்காக தான் இந்த சுங்கச்சாவடிகள் உருவாக்கப்பட்டது. அதன் மூலமாக அந்த கட்டணங்களை அரசு உங்களுக்கு தான் வந்து சாலை பராமரிப்புக்காக செலவிட போகிறது அப்படின்றதான் விளக்கம் வந்து தரப்பட்டது. தற்போது வரை நீள்கிறது பத்மநாபன். இப்போ நீங்க குறிப்பிட்டதுபடி இந்த கட்டண, அதாவது இவ்வளவு சுங்கச்சாவடிகள் இந்தியாவில் உள்ள எந்த மாநிலங்களிலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் தான் இவ்வளவு சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. ஒப்பிடும் பொழுது அந்தந்த வேறு மாநிலங்களில் இல்லாத சுங்கச்சாவடி கட்டணமும் இங்கதான் வசூலிக்கப்படுது அப்படின்ற ஒரு இடம் இருக்கு இருக்குது அல்லவா? இது ஏன் என்ற கேள்வி இருக்குது. ஒண்ணு. ரெண்டு, இந்த சாலைகள் சரா சரா சரியாக பராமரிக்கப்பட வேண்டும். வாகன ஓட்டிகள், மகிழுந்தில் செல்லக்கூடியவர்கள் அல்லது சரக்குந்து லாரி, கார் போன்ற வாகனங்களில் செல்பவர்கள் வேகமாக சரியான நேரத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு பராமரிப்புக்காக தான் இந்த சாலைகள் சரியாக செய்யப்பட வேண்டும், பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் சுங்கச்சாவடினா, நான் ஒரு மகிழுந்து வாங்குறேன், ஒரு கார் வாங்குறேன், அதற்கு லைஃப் டாக்ஸ் ஆயில் வரி நான் கட்டுறேன், ரோட் டாக்ஸ் கட்டுறேன். அப்போ அந்த ரோட் டாக்ஸ் வந்து எந்த ரோடுக்காக, எந்த சாலையில் என்னுடைய வாகனத்தை ஓட்டுவதற்காக, இயக்குவதற்காக நான் கட்டுறேன்? இது நான் இல்ல, கோடிக்கணக்கான வாகனங்கள் ஓடுகிறது. அந்த கோடிக்கணக்கான வாகனத்தை வாங்குபவர்களும் சாலை வரி கட்டிதானே இந்த வாகனத்தை வாங்குகிறார்கள். அப்ப எந்த சாலையில நான் ஓட்டுறதுக்காக அந்த அந்த சாலை வரி நான் கட்டுறேன்? இது இது எவ்வளவு பெரிய இது எவ்வளவு பெரிய அயோக்கியதனம்! ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய காரியமா அது?
நிச்சயம்.
இந்த திட்டம் உருவான போது எந்த விளக்கம் கொடுத்தாங்கன்னா, பில்ட், மெயின்டைன், சப்மிட், அதாவது கட்டமை, நிர்வகி, மீண்டும் வந்து ஒப்படைத்தல், இப்படிதான் அந்த அந்த திட்டத்திற்கான பெயரை உருவாக்கப்பட்டது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறோம் பத்மநாபன், அதாவது ஏராளமான முப்பதுக்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகள் காலாவதியான பின்பும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது, அங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு போது அங்கங்க வந்து சுங்கச்சாவடிகளில் அது அதாவது சுங்கச்சாவடிகளில் இப்படியான அடிப்படை உரிமைகள் அங்கு வரக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு பொதுமக்களுக்கு தர வேண்டும் என்று ஒரு நீண்ட நெடிய பட்டியல் இருக்கிறது, அதையும் தந்தபாடு இல்லை. அப்போ இப்படி ஏற்கனவே நிறைய விமர்சனங்கள், கடுமையான அதிருப்திகள் இந்த சுங்கச்சாவடி மீது நிலவுகிற சூழலில் தான் இப்போ மீண்டும் ஒரு பதினெட்டு சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் வரப்போகுது அப்படின்ற ஒரு பேரதிர்ச்சி உருவாகி இருக்கு பத்மநாபன். ஒண்ணு, நீங்க இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த சுங்கச்சாவடிகள் உருவாக்கப்பட்டதிலிருந்து வேறு வழி இல்லாமல் ஆயிட்டாங்க மக்கள். அதாவது சுங்கச்சாவடியை எதிர்த்து வந்தார்கள் தமிழக ஆளுரிமை கட்சி, விஜயகாந்த் இருக்கும் வரையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கூட அதை கடுமையா எதிர்த்தது.
ம்.
நான் சொல்றது ஆரம்ப கால தேமுதிக நான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சி எல்லாமே எதிர்த்து வந்தாங்க.
ம்.
நீங்க கடைசியில சுங்கச்சாவடி வேண்டுமா வேண்டாமா என்ற இடத்துல என்ன ஆச்சுன்னா, கடைசியில வந்து ஃபாஸ்டேக் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லாமே இந்த ஃபாஸ்டேக் ஸ்டிக்கரை ஒட்டி அதை வந்து இப்போ நம்ம ரொம்ப வேகமா அந்த சுங்கச்சாவடியில் கூட நின்று பணம் கட்டுற அந்த அவகாசம் கூட இல்லாம அப்படியே அந்த ஃபாஸ்டேக் மூலியமா அந்த பணம் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு போயிடுச்சு.
ம்.
அப்போ சுங்கச்சாவடி வேண்டுமா வேண்டாமா என்று என்பதை கடந்து இப்போ ஃபாஸ்டேக் மோடுக்கு வந்துட்டோம். ஃபாஸ்டேக் மோடு என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க குறிப்பிட்டது மாதிரி எழுபதுல இருந்து இப்போ தொண்ணூறாக உயரப்போகிறது தமிழ்நாட்டில் சுங்கச்சாவடி. வேறு எந்த மாநிலங்களும் இவ்வளவு சுங்கச்சாவடிகள் இல்லை, வேறு எந்த மாநிலங்களும் இவ்வளவு சுங்கச்சாவடி கட்டணங்கள் வசூலிப்பதில்லை என்ற அதிர்ச்சி தகவல் தான் பிற மாநிலங்களை மத்திய அரசு எப்படி பார்க்கிறது என்பதற்கும் தமிழ்நாட்டை மீண்டும் மீண்டும் எப்படி பார்த்து கொண்டு இருக்கிறது என்பதற்குமான மிகச்சிறந்த அது வந்து ஒரு உதாரணம்.
ஆமா. ம். நிச்சயமா. என்னன்னு பார்த்தோம்னா, கடந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் என்ன சொன்னாருன்னா, இந்தியா முழுவதும் அறுபது கிலோமீட்டருக்கு இடையில இருக்கிற, அதாவது அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி தான் இருக்கும், அதுக்கு இடையில இருக்கக்கூடிய சுங்கச்சாவடியெல்லாம் அகற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட முப்பது சுங்கச்சாவடிகள் வந்து காலாவதி ஆயிடுச்சு. அதாவது அவங்க வந்து சாலை அமைத்து அந்த சுங்க கட்டணம் வசூலிச்சு அந்த ஒப்பந்தம் நிறைவடைஞ்சு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னைக்கு வந்து அந்த சுங்க கட்டணம் வசூலிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம தமிழர்களான ஏமாளிகளாக நம்ம வந்து தொடர்ச்சியா அந்த சுங்க கட்டணத்தை செலுத்திக்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த மத்திய அரசு சொன்ன அந்த அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி அப்படிங்கிறது இல்ல, எந்த சுங்கச்சாவடியும் அகற்றுனதா தெரியல.
புதுசு புதுசா தான் சுங்கச்சாவடிகளை கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. குறிப்பா நம்ம உதாரணத்துக்கு கன்னியாகுமரியில இருந்து சென்னை போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆறுநூறு கிலோமீட்டர் அந்த அளவுக்கு தான் இருக்குது. கன்னியாகுமரியில இருந்து நம்ம வந்து அறுநூறு எழுநூறு கிலோமீட்டர் வந்து இருக்குது போறதுக்கு தூரம். ஆனா இந்த எழுநூறு கிலோமீட்டர் தூரத்துல எத்தனை சுங்கச்சாவடிகள் இருக்குன்னா பதிமூணுல இருந்து பதினாலு சுங்கச்சாவடிகள் இருக்குது. அப்ப ஒரு கிலோமீட்டருக்கு அவங்க சொன்ன மாதிரி அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடினாலுமே கிட்டத்தட்ட ரெண்டு சங்க சுங்கச்சாவடிகள் எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்க. இப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில இருந்து நம்ம ஒரு காரை எடுத்துக்கிட்டு சென்னை போறோம் அப்படின்னா சுங்கச்சாவடிக்கு கட்டணமா மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ரூபா ஒரு காருக்கு கட்டுற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அதாவது வெறும் சுங்கச்சாவடி மட்டுமே. இது இல்லாம நான் வந்து பெட்ரோல் போடணும், அது இல்லாம ஒரு ஓட்டுநரை வச்சு நம்ம வந்து இயக்கிட்டு போறோம் அப்படின்னா அந்த ஓட்டுநருக்கான சம்பளம் இருக்குது, இத்தனையும் பண்ண இருக்கு. இது வந்து மிகப்பெரிய சுரண்டல் தானே. அதைத்தான் வந்து நம்ம தமிழக மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா மத்திய அரசு மற்ற மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சில மாநிலங்கள்ல அறுபது கிலோமீட்டருக்கு இடையில இருக்கிற சுங்கச்சாவடிகள்லாம் ஒன்னு ரெண்டு அகற்றுனதா ஒரு தகவல் இருக்குது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இது வரைக்கும் அகற்றாம இப்ப பதினெட்டு சுங்கச்சாவடிகளை புதுசா கொண்டு வர்றதா சொல்றாங்கல்ல, இதை வந்து நம்ம எப்படி பாக்குறது? இது உண்மையிலேயே என்னதான் மத்திய அரசு முழு தமிழர்கள் மேல தமிழ்நாட்டின் மேல என்ன முடிவுல இருக்கிறாங்கிறத நம்ம எடுத்துக்கிறது.
அதுதான் அது அதாவது இந்த கேள்விகள் தான் தொடருது இல்லையா? நாடாளுமன்றத்துல கூட திமுக எம்பி வில்சன் கூட சிறப்பு கவன ஈர்ப்புலாம் கொண்டு வந்து இது குறித்து பேசினார். நாடு முழுமைக்கும் இப்படியான சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும், ஆங்காங்கே இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் வந்து அத்துமீறி செயல்படுகின்றன, காலாவதி ஆன பின்பும் செயல்படுகின்றன, அதிக கட்டணங்களை வசூலிக்கின்றன அப்படின்னு திமுக எம்பி வில்சன் வந்து நாடாளுமன்றத்தில் பதிவு செய்தார். சமீபத்தில் கூட நம்மளுடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு எ வ வேலு கூட ஒரு செய்தியாளர் சந்திப்புல இந்த காலாவதியான சுங்கச்சாவடிகள் குறித்து கேள்வி எழுப்பிய போது இங்கெங்க இந்த காலாவதியான சுங்கச்சாவடிகள் மீண்டும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, இது தொடர்பாக நாங்கள் மத்திய அரசிற்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் கூட எ வ வேலு பதிவு செய்தார். இருக்கக்கூடிய கேள்வி என்பது பத்மநாபன், நீங்க குறிப்பிட்டது மாதிரி பிற மாநிலங்களில் தேவைக்கு அதிகமாக அல்லது இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னா அங்க இல்ல, அந்த அந்த மக்களோட குரலுக்கு மதிப்பளிக்கப்படுகிறது, உடனடியாக அது அகற்றப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி அகற்றப்படுகிறதா? மீண்டும் நீங்க நாடாளுமன்றத்துல ஒரு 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 கவன ஈர்ப்பு கொண்டு வரீங்க, நாடாளுமன்றத்துல பேசுறீங்க, மறுப்பதற்கில்லை. துறை சார்ந்த அமைச்சர் மத்திய அரசு கடிதம் எழுதி இருக்கிறதாக சொல்லுகிறார். ஆனால் நீங்க பேசிட்டே இருக்கீங்க, எதிர்ப்பை காட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் மத்திய அரசு செவி சாய்த்த பாடில்லை. கடந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட தேசிய முற்போக்கு ஜனநாயக கூட்டணி, அதாவது congress தலைமையிலான இந்த இந்த இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமேயானால் நாடு முழுவதுமான நாடு முழுவதும் உள்ள ஒட்டுமொத்தமான சுங்கச்சாவடிகள் உறுதியாக அகற்றப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியாவே தந்தாங்க. அது மறுப்பதற்கில்லை. ஒருவேளை அந்த ஆட்சி அமைந்திருக்குமேயானால் அது ஒரு ஒருவேளை அரங்கேறி இருக்கலாம். ஏன்னா அந்த ஆட்சி இப்போ ஆட்சியில் அமராதனால் நம்ம அதை சொல்ல முடியல. ஆனால் தேர்தல் வாக்குறுதியாக தந்தார்கள். அப்போ தேர்தல் வாக்குறுதியாக இருக்கட்டும், நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் முழங்குவதாக இருக்கட்டும், ஆஹ் துறை சார்ந்த அமைச்சர்கள் பேசுறாங்க, அங்கங்க சிறு சிறு அளவிலாத எதிர்ப்புகள் நடத்தப்படுகிறது, போராட்டங்கள் நடத்தப்படுகிறது. இருந்தாலுமே நீங்க என்ன சொன்னாலும் நாங்க செய்யறதை தான் செய்வோம். மத்திய அரசாங்கம் ஒரு முடிவை எடுத்து எடுத்துச்சுன்னா அதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு நீங்கெல்லாம் யாரு? ஒருவேளை நீங்க கேட்டா கூட நீங்க கேளுங்க, நாங்க நீங்க கேட்கறத கேட்டுட்டே இருங்க, நாங்க செய்யறதை செஞ்சுட்டே இருப்போம் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ இந்த நான்கு வழிச்சாலை முடிந்ததுக்கு அப்புறமா பதினெட்டு சுங்கச்சாவடிகள் வரப்போ வரப்போகுது. அந்த பதினெட்டு சுங்கச்சாவடிகளுக்கும் கட்டணம் வந்து வசூலிக்க தான் போறாங்க. இப்போ ரெண்டு விஷயம் பத்மநாபன், நீங்க ஆஹ் அரசியல்வாதிகள், ஆஹ் அரசு அதிகாரிகள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இவங்க எல்லாருக்குமே சிறப்பு சலுகைகள் மூலமா சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லை. அதே மாதிரி லோக்கல் பொலிட்டிஷியன்ஸ் கூட லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் அடிப்படையில் கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லை. அப்போ நீங்க யாரெல்லாம் குரல் எழுப்ப வேண்டுமோ, யார் யாரிடமெல்லாம் அதிகாரம் இருக்கிறதோ அவர்கள் எல்லாருக்குமே அவர்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சுங்கச்சாவடிகளில் கட்டண விலக்கு அளிக்கப்படுகிறது. அப்போ அவங்க சைலண்ட் மோடுக்கு போயிடுறாங்க. அப்ப மீதி இருக்கக்கூடியது நம்ம தான். அப்ப நம்ம கட்டணம் செலுத்தினா என்ன, செலுத்தலைனா என்ன, போனா என்ன, போடலாம் என்ற ஒரு போக்கு தான் காரணமா இருக்குதுன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது பத்மநாபன்.
சாமானிய கண்டிப்பா இன்னும் இல்ல. இப்ப சுங்கச்சாவடி வந்து கட்டணங்கள் மூலமா அத்தியாவசிய விலை, இப்போ விலை பொருட்களோட விலை எல்லாமே உயர்றது. அதுக்கு அந்த விலை உயர்வுக்கு வந்து ஒரு காரணத்துல வந்து சுங்கச்சாவடி கட்டணமும் ஒன்னா இருக்குது. ஏன் அப்படின்னா, ஒரு வாகனம் வந்து ஒரு லாரி, ஒரு சரக்கு வாகனம் வந்து போகுது அப்படின்னா, ஒரு சுங்கச்சாவடியை கடந்து போகுது அப்படின்னா அது குறைந்தபட்சம் ஒரு வந்து முந்நூறுல இருந்து நானூறு ரூபா வரைக்கும் இந்த மாதிரி கட்டுறாங்க, கட்டணம் வந்து செலுத்துறாங்க. இப்ப நான் ஒவ்வொரு சுங்கச்சாவடிக்கும் இந்த மாதிரி தொகை கட்ட செலுத்துற தொகை வந்து அது எங்க வந்து நிக்கும்னா, அது ஏற்றிட்டு போற அந்த சரக்கு மேலதான் அந்த கட்டணத்தை வைப்பாங்க. அப்ப அந்த கட்டணம் வந்து இது பண்ணும்போது அந்த பொருளுக்கான விலை வந்து உயருது. அப்ப இப்ப இப்ப விலைவாசி உயர்வுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கிறது இந்த சுங்கச்சாவடிகள். இது வந்து மக்களுக்கு சேவை அளிக்கக்கூடிய ஒரு அரசு இந்த மாதிரி கட்டணத்தை வசூலிச்சு கூடுதலா மேலும் மேலும் சுமையை ஏத்துறதுங்கிறது அது எந்த வகையில வந்து நம்ம எடுத்துக்கிறது, அது எந்த வகையில நியாயம்னு நம்ம பாக்குறது?
நீங்க மக்களுக்கு சேவை மக்களுக்கு சேவை வழங்குவதற்காகவும் மக்களோட அடிப்படையான ஒரு உரிமை பத்மநாபன், என்ன நான் சாலையில் ஒரு பாதுகாப்பான முறையில் நான் பயணிக்க வேண்டும் என்பது ஒரு குடிமகனின் அடிப்படையான உரிமை. அதை தர வேண்டியதும் அரசின் மிக முக்கியமான ஒரு கடமை. அந்த கடமை நிறைவேற்றுவதற்காக நீங்க வந்து ஒரு பராமரிப்பு மெயின்டெனன்ஸ் கட்டணம் வந்து சுங்கச்சாவடிகள் மூலமாக நீங்கள் பெறுவது என்பதே ஏற்றுக்கொள்ள முடியாதது. இதை வாங்கிதான் என்கிட்ட நீங்க வாங்கிதான் எனக்கு நல்ல தரமான சாலை போடணுமா? அப்ப நான் ஏற்கனவே வந்து ரோட் டேக்ஸ் கட்டியிருக்கேனே, அந்த ரோட் டேக்ஸ் யாரு கட்டினா? அப்ப அந்த ரோட் டேக்ஸை நீங்க கேன்சல் பண்ணிருங்க. நீங்க அதையும் வாங்கியிருக்கீங்க. மறைமுக வரி, நேரடி வரி அப்படின்னு நான் காலையில எழுந்ததுல இருந்து இரவு தூங்க போகும் வரை, காலை எழுந்ததுல இருந்து நான் தேய்க்கக்கூடிய பர்பஸை இந்த பேஸ்ல ஆரம்பிச்சு நான் இரவு தூங்குற தூங்கும் போது என்ன நான் யூஸ் பண்ண போறேனோ அது வரைக்கும் என்கிட்ட மறைமுகமான வரியை நீங்கள் வாங்குறீங்க, நேரடி வரியா வாங்குறீங்க, மறைமுக வரியா வாங்குறீங்க. இது எல்லாவற்று மேல ஒரு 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 நான் வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயித்து ஒரு கார் வாங்கினா அதுக்கும் ஒரு லைஃப் டாக்ஸ் ஒன்று, ரோட் டாக்ஸ் வாங்கிறீங்க. அதே மீறி நான் போகணும்னா நீங்க குறிப்பிட்டது மாதிரி ஐந்தாயிரம் ரூபாய் செலவுல போனா தான் எனக்கு ஏழாயிரம் ரூபாய் வருது. அதே மாதிரி நீங்க வியாபார மக்கள் ஐம்பது ரூபாயில மதுரையில இருந்து ஒரு ஒரு பெட்டி காய்கறி ஒரு தக்காளி அமிச்சானா அது இங்க கோயம்பேடு மார்க்கெட் வரும்போது ஐநூறு ரூபாய் வந்து நிக்குது. அவன் ஐம்பதாயிரம் ஐம்பது ரூபான்னு கொடுத்தான், இங்க வரும்போது அது ஐநூறு ரூபாய் நிக்குது. அப்ப எனக்கு எந்த விலையில கிடைக்கும்? அதனால நீங்க குறிப்பிட்டது மாதிரி எல்லா விதத்திலும் இது வந்து ஒரு ஒரு சாமானிய மக்களில் மக்களின் தலையில் தான் வந்து விழும் பத்மநாபன். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதை திட்டமிடுவதற்கு தான் இந்த அரசாங்கம், அதை திட்டமிடுவதற்காக தான் உங்களுக்கு நம்பி நாங்க வாக்கு செலுத்துறோம்.
கண்டிப்பா
எங்களை நீங்க மீண்டும் மீண்டும் துன்பத்தில் ஆழ்த்தாதீர்கள், எங்களுக்கு நெருக்கடி கொடுக்காதீங்க, நாங்களே நொந்து நூலா இருக்கிறோம், உங்களை நம்பிதான் நாங்க வாக்கு செலுத்துறோம். இதை திட்டமிடுவதற்காக தான் நாடாளுமன்றங்கள், இதை திட்டமிடுவதற்காக தான் இவ்வளவு ஐஏஎஸ் அதிகாரிகள், இதை திட்டமிடுவதற்காக தான் இவ்வளவு எம்பிக்கள், அமைச்சர்கள். அதை எல்லாமே விட்டுட்டு மீண்டும் மீண்டும் ஒரு சாமானியன் தலையிலேயே நீங்க இடியை இறக்கி வச்சிட்டே இருந்தீங்கன்னா இதற்கு யார் தான் பதில் சொல்வது என்பது தெரியல உண்மையிலேயே.
உண்மைதான். அதாவது இந்த வந்து சுங்கச்சாவடிகள் வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த சுங்கச்சாவடி முறையை கொண்டு வந்ததே பாத்தீங்கன்னா congress ஆட்சியில தான் கொண்டு வரப்பட்டது. அப்போ வந்து அந்த பாஜக வந்து எதிர்கட்சியா இருந்த பாஜக வந்து கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்ததும் congress என்ன திட்டங்களை கொண்டு வந்தாங்களோ, என்ன கட்டணம் வசூலிக்கிற முறையை கொண்டு வந்தாங்களோ அதை எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதையே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த தேசிய கட்சிகள் வந்து பரஸ்பரம் வந்து மக்களை சுரண்டுறதுக்கு, மக்களை வந்து இது பண்றதுக்கு எல்லா விதமான நடவடிக்கையிலையும் அதை ஒற்றுமையா இருக்காங்க. தமிழ்நாட்டை பாத்தீங்கன்னா இவ்வளவு சுங்கச்சாவடிகள் இருக்குது. இந்த திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியில கூட கொடுத்தாங்க, நாடாளுமன்ற தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாங்க, சுங்கச்சாவடிகளை அகற்றதுக்கு நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது சம்பந்தமா ஒரு குரல் கொடுத்தாங்களா? ஒரு லெட்டர் எழுதுனாங்க, இது பண்ணாங்களோ இல்லையோ, மற்ற வேற எந்த மன அதாவது வந்து ரொம்ப ஒரு ஆணித்தரமான நடவடிக்கைகள் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே எடுத்த மாதிரி தெரியல. குறிப்பா பாத்தீங்கன்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆஹ் மதுரை பக்கத்துல அந்த புதூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து புது சுங்கச்சாவடி வந்து இது பண்ணாங்க, ஆரம்பிச்சாங்க. அந்த சுங்கச்சாவடியில ஒரு காருக்கு ஒரு வழியில வந்து போறதுக்கு கட்டணம் பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூறு ரூபா. அப்ப வந்து ஒரு ஒரு வாரம் வந்து அது ஒரு பேசு பொருளா இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் மக்கள் இப்ப கட்டணம் செலுத்ததான் செய்ய வேண்டிய, ஏன்னா வேற வழி இல்லை, அதை தான் அந்த இதை வந்து நம்ம கட்டணம் செலுத்தாம வேற வழியில போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த அரசு வந்து அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அமைதியா தான் இருக்கிறாங்க. அப்ப இது வந்து மத்தியில யார் ஆண்டாலும் சரி, மத்தியில வந்து யாரு எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல யாரு ஆனாலும் சரி, யாரு எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இந்த மக்களுக்கான இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு ஒரு நியாயமான நடுத்தரமான ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்கல்ல, இதை வந்து நம்ம மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா எந்த அரசு வந்தாலும் இது போன்ற நடவடிக்கைகளை வந்து அவங்க அதை மட்டுப்படுத்துறதுக்கு, அதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்களே.
உறுதியாக, அதாவது நீங்க குறிப்பிட்டது மாதிரி நான் நான் தான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு. அதாவது கேள்வி கேட்கும் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், உத்தரவு போடும் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதிகார மையங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே சுங்கச்சாவடிகளில் கட்டண விலக்கு அடிக்க அடிக்கப்படுகிறது. அவர் குறைந்தபட்சம் அங்க காத்திருக்க வேண்டிய தேவை கூட அவங்களுக்கு இல்லை. அவங்க ரொம்ப வேகமா போயிடலாம். அவங்க வரதுக்கு முன்னாடியே கேட் ஓபன் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது யார் கேட்க போறா? நீங்க ரொம்ப யதார்த்தமா புரிஞ்சுக்கலாம். நம்ம நீங்க ஆங்காங்கே இந்த கட்சிகளோட மாநாடுகள் நடைபெறும் பொழுது அது திமுகவோ அதிமுகவோ தவெகவோ பாமகவோ எந்த கட்சிகள் மாநாடு நடத்தும் போதுமே அந்த தொண்டர்களுக்கு அந்த கட்டணம் அந்த தொண்டர்கள் அந்த வாகனங்களை போவாங்க இல்லையா அந்த பகுதிகளுக்கு. அப்ப போகும்போது பாத்தீங்கன்னா அந்த வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லை. அப்ப புரியுதா உங்களுக்கு? இதுதான். ஆனா நீங்க தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காட்டு விழுக்காட்டினர் பொதுமக்கள் தான். பொதுமக்களை வச்சுதான் கட்சிகள், பொதுமக்களை வைத்துதான் ஆட்சிகள், பொதுமக்களை வைத்துதான் மத்திய மாநில அரசுகள். ஆனா பொதுமக்களை நீங்க நீங்க கண்டுக்கிறதே இல்லை. பொதுமக்களும் தங்களோட அதிகாரத்தை உணரவில்லை. பொதுமக்களும் வந்து நம்மளுக்காக யாரோ கேட்பாங்க, நமக்காக அவரு கேட்பாரு இவரு கேட்பாருன்னு நினைச்சு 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 மீண்டும் மீண்டும் எல்லா சுமையையும் சுகமான சுமைகளா நினைக்காம இது சுமையாவே நினைச்சும் சுமந்துட்டு தான் இருக்காங்க பத்மநாபன்.
அதான் பார்ப்போம். இனி வந்து இந்த தமிழ் எத்தனை சுங்கச்சாவடி, பதினெட்டு சுங்கச்சாவடின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் உண்மையிலேயே எத்தனை சுங்கச்சாவடி கொண்டு வர போறாங்க அப்படிங்கறது தெரியல. மக்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஏமாளிகளா இருக்க போறாங்க, குறிப்பா தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஏமாளிகளாக இருக்க போறாங்க அப்படின்னு தெரியல. இந்த அரசுகள் எத்தனை காலம் தான் வந்து ஏமாற்றுபவர்களாவே இருக்க போறாங்கிறதும் தெரியல. பார்க்கலாம். இது வந்து எல்லாத்துக்குமே காலம் தான் பதில் சொல்ல வேண்டும். உங்கள் வருகைக்கும் நன்றிக்கும் நன் வருகைக்கும் கருத்துக்கும் நன்றி சொல்றேன்.
நன்றி பத்மநாபன்.